சமரச சுத்த சத்திய சன்மார்க்கத்தில் கடவுள் கொள்கை என்ன என்பது பற்றியும், வழிபாட்டு கடவுள் யார், இந்த சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தின் கடவுள் வழிபாடு, அந்த கடவுள் யார் என்பது பற்றியும் தலைப்பு. அதை பற்றி இந்த ஃபோனில் என்னால் வீடியோவாக கொடுக்க முடியலை, அதனால் ஆடியோவை மட்டும் பதிவு செய்து உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். என்னளவிலே நான் சிந்தித்தவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதில் சரியானவற்றை எடுத்துக்கொண்டு சரி இல்லாததை விட்டுவிடும்படி உங்களை அன்போடு பணிந்து கேட்டுக்கொண்டு என்னுடைய அந்த தலைப்புக்கு செல்லுகின்றேன். அந்த சன்மார்க்கம் என்பது வள்ளலார் புதிதாக கண்டுபிடித்தது அல்ல. இதற்கு முன்பே அருளாளர்களால் 4 மார்க்கங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதாவது சற்புத்திர மார்க்கம், தாச மார்க்கம், சகமார்க்கம் என்ற 4 மார்க்கம். அது ஆகையினால இந்த 4 மார்க்கத்திலையும் உச்சமானது சன்மார்க்கம். மகன் தந்தை உறவு, தொண்டன் தலைவன் உறவு, நண்பன் தலைவன் உறவு, சம உரிமை, நாயகன் நாயகி பாவம், இந்த நான்கையும் சேர்த்து சேர்த்து ஒரு சேர வருவது இந்த சன்மார்க்கம். அந்த மார்க்கத்திலேயும் இவர்களெல்லாம் கடவுளை ஒரு மனித ரூபத்தில் நிலைப்படுத்தி அதிலே வைத்து வழிபாட்டுக்கு வழிகாட்டினார்கள். அதுல சன்மார்க்கம் மட்டும் கொஞ்சம் இன்னும் மேல போய் அனாதியாக காட்டியது, ஓரளவுக்கு காட்டியது. ஆனால் இந்த மார்க்கங்கள் எல்லாம் ஒண்ணுமே செய்யலைன்னு சொல்ல முடியாது. அவை அவைகளின் பங்கு பணிகளை முடிந்த வகைக்கு செய்தன. இருந்தாலும் அவைகள் நிறைவாகவும் முழுமையாகவும் காட்டப்படவில்லை. அதான் கொஞ்சம் கொஞ்சம் குறையாகத்தான் காட்டினார்கள். அந்த கடவுள் யார் என்பதை தெளிவாகவும் முறையாகவும் முழுமையாகவும் காட்டுவதற்கு வந்தவர்தான் திருவருட்பிரகாச வள்ளலார். எனவே அவர் ஏற்படுத்திய கொள்கைதான் சமரச சுத்த சன்மார்க்க சங்கம், சங்கத்தின் கொள்கை. இந்த சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்கத்தினுடைய கொள்கை என்பது அவர் வகுத்தெடுத்தது.
ஆகையினால அதை பத்தி இப்ப பார்ப்போம். ஏன்னா இந்த பழைய மார்க்கங்கள் எல்லாம் அந்த மார்க்கத்திற்கு அந்நியம் அல்ல, அனத்தியமாய் விளங்குகின்றது, அனத்தியமாக விளங்குகிறது. அந்நியம் அல்ல, அவைகளின் மேலிருந்து உச்சமாக விளங்குகிறது என்று அவருடைய உரைநடை பகுதியிலே 401 402வது பக்கத்திலே இருக்கிறது. அதே போல 404வது பக்கத்திலே அல்லாதனவே அன்றி இல்லாதன அல்ல என்று சொல்லுகிறது. இந்த சன்மார்க்கம் என்பது அவைகளுக்கு அல்லாதது, அல்லாதனவே அன்றி இல்லாதன அல்ல. அவைகளுக்கு இருக்கிறதெல்லாமும் இதுல இருக்கு, ஆனால் அவைகளிலே இல்லாதது இதிலே இருக்கிறது என்று தெளிவுபடுத்துகின்றார். இதை ஆய்ந்து பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு உதாரணம் இதுக்கு சொல்லணும்னா, நான் நிறைய உதாரணத்தை சொல்லிட்டு போகல, ஏன்னா இந்த 15 நிமிடத்துக்குள்ள இது ரெண்டு தலைப்பையும் முடிக்கணும். அதனால ஒரே ஒரு உதாரணம் சொல்லுகின்றேன். ஆன்மாவும் இறைவனும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஆன்மா இறைவனுடைய பகுதி, இந்த பார்ட் அண்ட் பாஸ் என்று சொல்வார்கள். அந்த இறைவனுடைய ஒரு பகுதி தான் ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் இயங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த ஆன்மா. அதனால அந்த ஆன்மாவே இறைவனாகாது. இதே நிலைதான் அந்த ஆன்மா போன்றது மற்றவர்கள் சொன்ன வகுத்தெடுத்த கொடுத்த மார்க்கங்கள் எல்லாம் அந்த இறைவனை பற்றியதுதான். ஆனால் அந்த இறைவனாக முழுமுதலை சொல்லுவது சன்மார்க்கம். அதுதான் அந்த சமரச சுத்த சன்மார்க்கம். ஆகையினால இந்த ஆன்மாவுக்கும் இறைவனுக்கும் உள்ளதை சொல்ல வேண்டும். அது இறைவன் இல்லை என்று அந்த ஆன்மாவை சொல்ல முடியாது. இறைவனுடைய பகுதிதான், ஆனால் இறைவன் அல்ல. அதே போன்றுதான் இந்த சன்மார்க்கத்தின் கருத்துக்களை ஊடடக்கியதுதான் மற்ற மார்க்கங்கள் எல்லாம். ஆனால் அது முழுமை அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது அவர் என்ன சொன்னார்னு வர்றோம். திருவருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் இறைவன் கொள்கை என்ன அப்படின்னா, அருட்பெரும் சோதி என்றுதான் இறைவனை அவர் கடைசி நிலையில் அவர் நிறைய பயணித்து வந்தார். கடைசி நெட் ரிசல்ட் என்ன கொடுக்கிறார்னா, இறைவன் என்பது அருட்பெரும் ஜோதி என்று கொடுக்கிறார். இந்த அருட்பெரும் ஜோதி அப்படின்னா, ஏன்னா அவரும் கடவுளை காட்டணும்னு நிறைய முயற்சி செஞ்சு கடைசியில கடவுள் என்னன்னு கடவுள்கிட்டயே கேட்கிறார். அந்த அனாதியாக எங்கும் நிறைந்திருக்கின்ற பேராற்றல் பெரும்பதியிடமே அவர் கேட்கிறார், நீ எங்கே இருக்கிற, எப்படி இருக்கிற, உன்னை எப்படி நான் வழிபடணும், அதை கொஞ்சம் தெளிவா எனக்கு சொல்லு என்று அந்த முழுமுதற் பொருளிடமே கேட்கின்றார். பொருள்னு சொல்றது கூட சரியில்லை. ஏன்னா இந்த இறைவன் என்பது அது ஒரு உணர்வு, உணர்வு, உணர்வு. அது இறைவன் என்பது அது ஒரு உணர்வு, அது எங்கும் நிறைந்தது, எல்லாமாய் இருப்பது. ஆகையினாலே அது ஒரு பொருள் அல்ல, அது ஒரு உணர்வு, அது ஒரு இயக்கம், அது ஒரு அனுபவம். இந்த மூணை நல்லா நினைவு வைத்துக்கிட்டு.